Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து களம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பத்து தேர்தலை சந்தித்தது தான். ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுக சந்தித்த மிக கேவலமான தேர்தல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தொண்டர்களை கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எண்பத்தி நாலு லட்சம் ஓட்டு தான் அதிமுகவில். எத்தனை உறுப்பினர்கள்? ரெண்டு கோடி மேலே. அப்போ ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் எங்கே போனாங்க? அவங்கெல்லாம் யாருமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடலையான்னு கேட்டிங்கன்னா ஓட்டு போடல. அதிமுக வேட்பாளர்களே பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியல. இந்த அதிருப்தி. அதிமுக வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டம் சேர்ந்தவங்களாக இருக்கணும். பட் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி கட்சியில் இணைஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேட்பாளரை அறிவித்தா அதிமுக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா விரும்பலன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முனுசாமி புதிய விளக்கத்தை பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. அப்படி என்ன விளக்கத்தை கொடுத்துருக்காருன்னா, ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் நாங்கள் பதினெட்டு சதவீதம் வாங்கியிருந்தோம். அப்போ யார் கூட கூட்டணி இருந்தோம்? ரெண்டாயிரத்து பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, தேமுதிக, பாமக, அது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு தெரியும் ஜி கே வாசன் கட்சி, அப்புறம் ஜான் பாண்டியன், இவங்க எல்லாருமே இருந்தாங்க. அப்படி இருந்தும் நாங்கள் பதினெட்டு தான் வாங்கியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் அதிமுகவோட தேமுதிக ச சந்தித்த தேர்தல், கூட்டணியோட சந்தித்த தேர்தலை இருபது புள்ளி நாற்பத்தி ஒம்பது சதவீதம் விழுக்காடு வந்து வாங்கியிருக்கோம். இதுவே ஒரு முன்னேற்றம் தானேன்ற மாதிரி வந்து தோல்வியிலேயே பார்த்திங்கன்னா ஒரு புது விளக்கத்தை வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ நம்மளுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி மூணு பர்சன்ட் தான் இருந்துச்சு, இப்போதைக்கு எட்டு பர்சன்ட் வந்து நிற்கிது. ஸோ பாஜக மிகப்பெரிய வளர்ச்சி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் பார்த்திங்கன்னா கூடியிருக்கு. ஸோ இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது மா தென் மாவட்டங்களில் ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் இருக்க பக்கம் ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் இருக்காங்க. எங்கே பெரிய லெவலில் வீழ்ச்சி அடைஞ்சிருந்தாலும் மதுரையில் அப்படி நடந்துடக்கூடாது. அங்கே ராம சீனிவாசன்றவர் ரெண்டாவது இடத்துல வர்றாரு, பாஜகவோட வேட்பாளர். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ அங்கே பற்றி பார்த்தீங்கன்னா பாஜக வளர்ந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் ஓபிஎஸோட ஆதிக்கம் தென் மாவட்டங்களில் இருக்கிறது நல்லா தெளி தெளிவாக தெரிஞ்சு. ஓபிஎஸ் தோத்துட்டான்னு சொல்லிட்டு வெளிப்படையாக வந்து சொல்லக்கூட முடியல, அழுகக்கூட முடியல. ஓபிஎஸ் தோத்துட்டான்னு சொன்னால் அப்போ அதிமுக எத்தனாவது இடத்துல இருந்துச்சுன்னு கேட்பாங்க. அங்கே டெபாசிட் கூட வாங்கல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சுயேட்சை நின்று பலாப்பழ சின்னது நின்று ரெண்டு லட்சம் வாக்குன்றது பெரிய விஷயம். ஸோ யாருனாலையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பண்ண முடியாது. ஓபிஎஸ்க்கு எவ்வளோ இடைஞ்சல் கொடுத்தாங்க. ஓபிஎஸ் வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு லட்சம் ப்ளஸ் வாக்கு யாருக்கு டெஸ் டெபாசிட் இழந்துச்சு? ஜெயபெருமாளுக்கு தான். ஸோ ஓபிஎஸ்க்கு இவ்வளோ இடைஞ்சல் யார் யார் கொடுத்தா? உதயகுமார் நாலஞ்சு ஓபிஎஸ் களம் இறக்கியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக ஓட்டுகனால தான் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சிருந்தார். எடப்பாடி பழனிசாமி வந்து தனித்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் வந்து தோல்வி தான் தள்ளியிருப்பார். ஸோ இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாமக பாஜக ஓட்டுனால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொங்கு மண்டலத்தில் எல்லா இடங்களும் வெற்றி பெற முடிஞ்சுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அந்த சதவீதத்தை கூட பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அதிமுக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, அதிமுகவில் தான் பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் டிடிவி தினகரன் சொல்கிறத பார்த்தா பாஜக பாமகனால தான் அதிமுக இவ்வளோ எம்எல்ஏக்கு அது தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ்னால பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியாகுது. ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு ஓபிஎஸ் அழைப்பு விடுறாரு, ஆனால் மௌனமாகவே இருக்காங்க. இதுக்கு சசிகலா பார்த்தீங்கன்னா இன்னொரு அழைப்பும் விடுறாங்க, எல்லாருமே என் வீட்டை தேடி வாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாகலாம், ஜெயா இல்லைன்னு சொல்லிட்டு திறந்துருக்காங்கல்ல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நான் என்ன தியாகம் வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன் அதிமுக காண்டி. இதுக்கு என்ன அர்த்தம்னா பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட இருந்துட்டு போட்டும், நான் அவர் கீழே கூட ஏங்குறேன்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார். சசிகலா ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்கல்ல, அதுக்கு வந்து எப்பயுமே விளக்கம் கொடுப்பவர் வந்து ஜெயக்குமார். ஜெயக்குமார் இன்றைக்கி எதுக்கு விளக்கத்தை கொடுக்கலன்னா, அவர் மகன் ஜெயவர்தன் பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழந்துட்டார். ஸோ மூஞ்சி எங்கேயா முழிக்க முடியாது, ஒரு வாரம் கழிச்சு வந்துக்கலாம். அதுக்கு பதில் தான் K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சசிகலா அம்மையாரோட இதை பார்த்தேன், அழைப்பு கொடுத்துருக்காங்க, விரிவாக படித்து பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அழைப்பு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, அம்மாவுக்கு சேவை பண்ண வந்தாங்க வேலைக்காரி. ஆனால் வேலைக்காரின்னு சொன்னதில் ரைட்டு தான். ஆனால் வேலைக்காரி காலில் உளுந்து எதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னான்னு சொல்லிட்டு K.P. முனுசாமி கேட்கல போல. K.P. முனுசாமி பார்த்தீங்கன்னா சசிகலாவை ஒரு தடவை எதிர்த்து மிகப்பெரிய பின்னடைவு வந்து சந்தித்தார் அவர் அமைச்சராக இருக்கும்போதே. சசிகலாவை கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அம்மா ஒதுக்கி வைக்கிறாங்க. பொதுக்குழு நடக்குது, பொதுக்குழுவில் வந்து K.P. முனுசாமி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அம்மா பிடிச்சி வச்சா பிள்ளையார், தூக்கி போட்டால் சாணம். இது சசிகலா மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. திருப்பி மன்னிப்பு கடிதம் கொடுத்து சசிகலா வந்து ஜெயலலிதா கூட இணையும் போது K.P. முனுசாமி அஞ்சு அமைச்சர் இல்லை, தூக்கி எறிகிறாங்க அம்மா. அங்கே காணாம போனவர் அப்புறம் தர்மயுத்தம் ஓபிஎஸ் நடத்துகிறா அப்போ வந்து இணைஞ்சார். அப்படியே இன்றைக்கி வரைக்கும் ஒட்டிகிட்ருக்காரு. ஸோ K.P. முனுசாமிக்கு பெரிய வந்து ஆளுமை இல்லை கட்சியில். ஸோ அந்த அடையாளம் கொடுத்தவரே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தான். K.P. முனுசாமி தான் கட்சியே அழிஞ்சிட்ருக்கு. இதை கூட பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்க இப்போ இருக்க முதல்வர் மு க ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு, அதிமுக அழிக்க வந்து வேறு யாரும் தேவையில்லை, அந்த முனுசாமியே போதும்னு சொல்லிட்டு. அதிமுகவில் பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு ஒரு பேரும் முனுசாமிக்கு இருக்குது, முப்பது பெர்சன்ட் கமிஷன் முனுசாமி சொல்லிட்டு. இது அம்மா காதில் போய் அம்மா டென்ஷன் ஆன காலம்லாம் இருந்திருக்கு. K.P. முனுசாமி மட்டும்தான் வரலாற்றில் இல்லாமல் ரெண்டு முறை நீக்கப்பட்டிருக்காரு கட்சியிலேருந்து. ஒன்று தலைவரால் நீக்கப்பட்டிருக்காரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மாவால் நீக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, நம்ம அந்த பொன்னையன் ஆடியெல்லாம் கேட்டிருப்போம். ஸோ இல்லீகலாக ஒரு சில பேர் வந்து தொடர்பு வச்சுருக்கான்ற மாதிரி பார்த்திங்கன்னா உளவுத்துறையிட்டெல்லாம் அந்த அளவுக்கு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. K.P. முனுசாமியில் டேமேஜ் எவ்வளோ இதாக இருந்திருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கட்சியை உடைக்கிறதுல சரி, ஒருத்தர் நம்ப வச்சு களத்திருக்கிறது சரி, K.P. முனுசாமியை பார்த்தீங்கன்னா அவரை அவரையே தோக்கடிக்க முடியாது, அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவாராம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா K.P. முனுசாமி தன்னோட மகனை நிப்பாட்டலாம் இருந்தார். பட் பின்வாங்கிட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து சரியான கூட்டணி அமைக்கலை. அதனால பார்த்தீங்கன்னா செலவு பண்ண வேணாம், இந்த ஆளை நம்பி நம்ம ரிஸ்க்கு பண்ண வேணான்ற மாதிரி பின்வாங்கிட்டாங்க. அதே மாதிரி வி வி ராஜன் செல்லப்பாவை கூட கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார். அவர் மகன் ராஜசத்தியன் மதுரையோட கேட்டிருந்தார். மதுரை இருந்தாப்பா எடுத்துக்கொண்டோன்னா இல்லைங்க வேறு யாராச்சும் கூட நிப்பாட்டிச்சுக்கோங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பின்வாங்கிட்டார். ஸோ பின்வாங்கிறது நல்லது தான் போலன்ற மாதிரி இப்போ யோசிக்கிறாரு. ஆனால் அதிமுக இந்த மூன்றாவது இடத்துக்கு மதுரை போகணும்னு யாருமே எதிர்பார்க்கல. விருதுநகரில் நம்மளுக்கு தெரியும் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிருந்தால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். பட்டு ஒரு நூறு அளவில் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாரு. பட்டு நல்லா பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் ஒரு சில ஆயிரம் ஓட்டுதில் தான் பார்த்தீங்கன்னா மாணிக் தாக்கூர் ஜெயிக்கிறாரு. ஸோ அதுக்குள்ளே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க, உள்ளடி வேலை பார்த்துட்டாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா தோற்கடிக்கப்பட்டார். ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் நாற்பதுக்கு நாற்பது திமுக ஜெயிச்சிருச்சு, அதை ஒன்றும் பண்ண முடியாது இனி. ரீகவுண்டிங்லாம் சொல்கிறாங்க, பட் அது கொஞ்சம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட்டு அதிமுக திமுக ஸோ இந்த ஒரு போட்டி பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இனி திமுக வர்சஸ் பாஜக, அதிமுக அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஒன்றிணையுமா கேட்டிங்கன்னா ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் கம்மின்றாங்க. ஸோ ஒன்றிணைன்னா ஒன்றும் இல்லை, அதிமுக காலியாகிறது உறுதியாயிருச்சு. அடுத்தடுத்த கட்சிகளை பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீமான்லாம் பயங்கரமாக வந்து வேகம் எடுத்துகிட்டு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க போட்டி இல்லை, பத்தொம்போதில் போட்டிட்டாங்க மூணு சதவீதம், இன்றைக்கி எட்டு சதவீதம். நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா அதிமுக வேட்பாளர்கள் பின்னுக்கு தள்ளிட்டாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா அவங்களோட வேட்பாளர் முப்பத்தொம்போதாயிரம் தான் வாங்கியிருக்காங்க. மித்த எல்லா இடங்களும் ஒரு ப்ள ஒரு லட்சம் ப்ளஸ் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது வாங்கினது பெரிய விஷயமா கேட்டிங்கன்னா பெரிய விஷயந்தான். யாருமே எந்த வேட்பாளருமே காசு கொடுக்கல. அந்த அளவுக்கு வசதியான ஒரு சில நபர்கள் தான் வசதியான இருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நார்மலான பீப்புள்ஸ் தான் அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. ஒரு சில பேர் டாக்டர் இந்த மாதிரி படித்தவங்க களம் இறக்கியிருக்காங்க. ஸோ ஒரு லட்சம் வாக்குன்றது பெரிய விஷயம். ஸோ நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினர். ஸோ அவங்களோட கூட்டணி வைக்க கூட எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணி தோல்வியில் தான் முடிஞ்சுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். ஜி ஸ்டுடியோ.